g e n t b a t t a வந்து ஏற்றல மாட்டானா வந்து நின்னா கணா வந்து எண்ணு டை யான முன்னது போயেনা ஆயே 버피 பத்தது எட்டேந்து நாயே வந்து எண்ணேனா எல்லக்க தரபாரிது తిరిதாக बिर्याன் மாட்டதே ஈ எண்ணினா மாட்ரா ஹாயான பக்கே ஊருடால திர்கதி கேனடிதின் டை இல்லர்துளை அடித நாயேనికి నిక్కుதானே கொத்தியா ஆயே கிடையதெது போயே பந்தித்துனா ஊருதப ஜெக்கல தான பத்தற கொத்துனா நானே தப்பே வரந்துल्ले பங்கயதுளை போலே அந்த ஹ

उलेकन देलेजिनी बलेकराद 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 ಅದೇ ನಮಸ್ಕಾರ ಅದೇ ನಮಸ್ಕಾರ ಈಗ ಈ ತಾನೆ ಮೂಲ

ே மாத்திர பண்டிர் மா <laughs> அது கூட நான் இதாகني 않는தடா நன்னம்பிக்கை இல்லை ஏய் காடு டிடம்பேல நக்கனத்துக்கு புடார வந்து புளியனத்தி அнде சிட்டி மனசு கஷ்டி என்ன மானத பத்தி கண்ணு டிடத்துவத்தி நீ நன்னுள்ளதானே நன்னம்பிக்கை இல்லை ஏய் அது என்ன புடாரிய리 கொள்ளது பண்ணி யார் பண்டிலுக்கு கேண்டா நிட்ட இதத்தை என்னி பூரா குர்பே அஞ்ச வேண்டினா சீரே பங்காரி பனம் பூரா குர்பே இந்த பண்டி சீரே பங்கார பனம் பங்காரே பனவ போண்ட தேத்தோனியே நிகிலே போச்சிண்ட என்க கோர்லே சீரே கட்டம் உச்சி சீラーயே దేవஸ்தானுல பத்தார் மௌல अर्पण ஆவنده தuttuண்ட தரிசனசுரவு சீ அஞ்ச மர்ப்பணம் ஆக்கி நீர் குர்பே மௌலீகாகத்தை கேக்க பரதனே பூரே மது <laughs> கட்டாது <laughs> இல்ல <laughs> கட்டுறது <laughs> தியப்பி அஞ்ச அங்கே தரைக்கு சீராவி போனே சிறக்கு சீர நீ அந்த தரக்கு போய் போடா வைப்பா வைப் போடா ஏங்க அங்க வைப்பேனே दादा அங்க ஏறியா வந்து பெதம் வந்து பெதம் நீ அம்மாக்கே முட்டதலா வைப்பு ಯಾರ್ ಅಮ್ಮ ಗಿಪ್ಪುಲ್ಲ ಹಾ ಪೋಯ್ಪರ ತೀರು ಹಾ ಅತ್ತಿಯ ಪೊಡೆ ಪೋಯ್ ಪೊಂಡನ ದಿಸಾಯದ ಇ ಪಾತೆರೊಂದುಲ್ಲ ಅತ್ತ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲಾರಿ ಸಂಬಂಧನ ಯಾ ಹಾ ಸಂಬಂಧ ಉಡೆ ಹಾಡ ಡಿತ್ತ ನೆಚ್ಚಿನ ಒಂಜಿ ಪೊಂಡನ ಮಾನವನ್ ಪರ್ಚಿ ತಿಟ್ಟೆಲೆ ತೋತ ಅತ್ತೆ ಅವ್ಲೆ ಸಂಬಂಧ ಅತ್ತೆ ಹಾ ಅಪ್ಪೊಂಡ ದಾರೆ ತಂಗಡಿಯ ಅತ್ತೆ ಅತ್ತಲಿನ ಪಲ್ ದಿಯಾ ಅತ್ತೆ ಅತ್ತಲಿಲ ಮಾಮಿಯ ಅತ್ತಿಯ ಅತ್ತಲೀನ ಬುಡ ದಿಯ ಅಂದ್ರೆ ಬುಡಕಿ ಬೆಲಕಿಯೆಂಡ ಎಂದ ಮತ್ನೆಲ ಕಾಕ ಕೀ அடி அண்ட தங்கிய தங்கடிய சீரத்திழங்கே என்னஹ் இன்ச்சானே ஆடு வந்து பாரி பாதேு மரேப்ரே மரேடியா ஓய்ப்புல நிக்கு சாயச்ச அங்கடதே பாже மாத்த கோரது கைத்து தோجن இல்ல கோரது புலி வந்துடா த த த நிண்ணே புடேட்டா அல்ல இது இது হইதா அத்த கிரி கட்டாரனியா பண்ணு பத்திரம் போட்டேன் அங்கே